மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீரா என்ன முடிவு எடுக்க போகிறான்னு தெரில. அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு யதார்த்தமாக என்கிட்ட வந்து சொல்லிட்டா. ஆனால் இருப்பினும் வந்து அவங்கக்கிட்ட எதுவும் சொன்னாங்களான்னு பார்த்தா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக தான் இருந்தான். எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்கேங்கிற மாதிரி தான் பேரெதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். ஒரு பக்கம் வீரா வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம மட்டும் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. மாறா இன்னைக்கு எதுவாக இருந்தாலும் உனக்கு பாசிட்டிவாக தான் சைன் வரும் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அத்தை சொல்கிறாங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கீழே வந்து நிற்கிறாங்க. வீரா வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு அந்த இடத்துல போய் சொல்லிடுறாங்க. நம்ம கண்மணி வந்து ராமச்சந்திரன் கிட்ட உடனே கடுப்பாயிடுறாங்க. வள்ளி வந்து சொன்னாங்க என்னடா அது இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னது கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொல்லிட்ட போல இருக்கே, நீ வேற, நான் எங்கடா சம்மதம் சொன்னேன், நீ சொல்லாமையா கண்மணி இங்கே சம்மதம் சொல்லியிருக்கா, என்னது என்னோட சம்மதம் இல்லாமையா ஓகேன்னு சொல்லிட்டாளா, இவ என்ன இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்காம விட மாட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நீ சொன்னியோ சொல்லலையோ நீ வாயை திறந்து விருப்பம் இருக்கு இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்லிடு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வீரா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம வீரா மட்டும் கோவமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யணுன்னே தெரில. கண்மணி வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொன்னனால கடுப்பில் வந்துருக்காங்க. வீரா வீட்டுக்கு இருந்து குடுகுடுன்னு வராங்க. இது மாதிரி நம்ம சொன்னோங்கிற விஷயத்த வந்து மாறன் வந்து கண்டிப்பாக வந்து வீராவுக்கு வந்து ஃபோன் எடுத்து சொல்லியிருப்பான். இப்போ வீரா வந்து வீட்டுக்கு போயிட்டு என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியலையே, சரி நம்ம தான் ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட மனசை வந்து கலைக்கிறாங்க. அம்மா ராமச்சந்திரன் வீட்டில் நான் இருக்கம்மா, என்ன தான் இந்த கல்யாணத்தை வந்து தலைமை தாங்க சொல்லியிருக்காங்க, நல்லா வந்துமா பண்ணி வைக்கணும்னு. அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக பண்ணி வைக்கிறோம். வீரா வந்து ஆட்டோ ஓட்டுறதெல்லாம் எனக்கு சரியில்லைம்மா, எனக்கு என்னமோ தப்பாக தான் தோணுது, நீ எவ்வளோ நாள் தான் வந்து பயந்துக்கிட்டே இருப்ப, தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாயிடு. அவங்க அம்மா ஜெயலட்சுமி கிட்ட மனசை குழப்பி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்மணி யாரை கேட்டு எனக்கு கல்யாணத்துலலாம் சம்மதம்னு சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, ஏய் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ நினச்சேனா இந்த கல்யாணம் பண்ணேன், உன் கல்யாணத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், ராமச்சந்திரனாக இருந்தாலும் சரி வள்ளியாக இருந்தாலும் சரி இந்த கல்யாணம் நடத்துறது யாராக இருந்தாலும் எனக்கு சம்மதம் இல்லைன்னு தான் சொல்லுவேன், தேவையில்லாமல் வந்து என் மனசை வந்து கலைச்சி கல்யாணம் பண்ணணும்னு பார்க்காத, சத்தியமாக முடியாதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. எப்படியோ நல்ல சம்மந்தத்தை மிஸ் பண்ணிடணும்னு நினச்சேன், ஏன்னா அவளுக்கு வந்து பிடிக்கலன்னு. அவள் மனசு வந்து மாறிடுச்சு, கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டா, சம்மதம்னு சொல்லிட்டான்னு கண்மணி சொன்னதாக ராமச்சந்திரன் வந்து சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க அம்மா இல்லை பொண்ணு இந்த கல்யாணத்தில் சம்மதம்னு சொன்னாங்களா, முறைப்படி எதுவாக இருந்தாலும் நடக்கணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வள்ளி. என்ன முறை தப்பாக நடந்துருச்சு, என்ன நினச்சிட்டு இருக்க, கண்மணி யார், அவங்க அக்கா தானே, இந்த வீட்டோட மூத்த மருமக தானே, சொல்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. கல்யாணம் பண்ணி வைக்க போகிறது நீனை சபையில் அசிங்கப்படாத, இன்னொன்று மாப்பிள்ளை வீட்டுக்காரனுக்கு ஃபோன் அடிக்கணும்னு ரொம்பவே வந்து துள்ளாதானே, சரி வராது. நம்ம வீரா இல்லை அவங்க அம்மா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடு ஒரு இன்ச்சாக இருந்தாலும் நீ செய்யணும், இல்லைன்னு வச்சுக்கேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சி ஆகிறாங்க ராமச்சந்திரன். என்ன சொல்லிகிட்டு இருக்க வள்ளி, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை மேலே பிரச்சனை தான் பண்ணுவியா, எதுவுமே நல்லது சொல்ல மாட்டியா? நான் எதுவும் நல்லது கெட்டதெல்லாம் எதுவும் பார்த்து பார்த்து தானே இந்த குடும்பத்துக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். வீரா கிட்ட சம்மதம் கேளு, இல்லை வீராவுக்கு ஃபோன் அடித்து கொடு, இல்லை வீரா கடையில் பார்ப்பல்ல, ஒரு வார்த்தை சம்மதமான்னு கேட்டால் அவள் வெக்கப்பட்டானா கல்யாணத்துக்கு சம்மதம்னு அர்த்தம், தயங்கினானா யோசிக்கிறான்னு அர்த்தம். ஒரு வேளை கண்மணிக்கு அந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருந்து கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம தங்கச்சியோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா அவள் இது மாதிரி யோசிக்கக்கூடியவ தான், அக்காக்காரி இது மாதிரி பண்ணியிருக்கலாம். நீ வந்து என்ன முடிவு எடுக்கிற, ஓன் தலைமையில் தான் கல்யாணம் நடக்கணும். ஒவ்வொரு கல்யாணத்துலேயும் வந்து பஞ்சாயத்தெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாண ஏற்பாடு வந்து பண்ணி வை அப்படின்னு சொன்னோன்னே அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் வள்ளி, நான் எப்போதும் கரெக்டாக தான் சொல்லுவேன். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இப்பயாவது ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்களே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வள்ளி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து மூஞ்சியை தூக்கிட்டு அப்படியே இருக்காங்க. டேய் இப்படியெல்லாம் நடக்காதடா, பெஸ்ட்டாக இருடா, எந்த பிரச்சனையும் இல்லை, நீ இது மாதிரிலாம் படம்லாம் பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொண்ணுக்கு தாலி கட்டிடுறா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கிட்ட ஐடியா கொடுக்குறாங்க.